ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மேஷராசிக்கு கடந்த வருடம் இரண்டாம் இடமான தன வீடு, அதாவது ரிஷபத்திலே குரு பகவான் சஞ்சரித்திருந்தார். தன வசதியை கொடுத்தார். குடும்பத்திலே நல்ல ஒரு மரியாதை, அந்தஸ்து, வாக்கு பலிதம், அவருடைய பேச்சுக்கு மரியாதை, குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் எல்லாமே இருந்தது. இந்த வருடம் ரிஷபத்திலிருந்து குரு பகவான் மூன்றாம் இடமான காற்று வீடான மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு மூன்றில் இருப்பது நல்லது அல்ல. காரணம், ஸ்தான பலத்தை இழக்கிறார். ஆனாலும் தன்னுடைய பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய மூன்று பார்வைகளால் பலன்களை இந்த மேஷராசி அன்பர்கள் அடைவார்கள். ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகி அந்யோன்ய தாம்பத்தியம், அந்யோன்ய ஒரு சூழல் உருவாகும். கூட்டுத்தொழில் பண்ணக்கூடியவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகள் நீங்கி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு தொழில் முன்னேற்றம் அடைய அந்த வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவார் குரு பகவான். காரணம், அவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் ஒரு பிரச்சனையோடு இருந்தார்கள். அதெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையால் விலகி அவர்கள் ஒற்றுமையுடன் அந்த தொழில் வளர்ச்சிக்கு பாடுபடுவார்கள். குழந்தை, அதாவது இரண்டாவது குழந்தை பாக்கியம் வேணும் என்று முயற்சி எடுப்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். ஆல்ரெடி குழந்தை உள்ளவர்கள், இரண்டாவது குழந்தை இருக்குங்க எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும், அது இப்போ சரியாயிடும். அடுத்தது ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் இடம் என்பது உயர் பதவி, ஆன்மீக சிந்தனை, கௌரவம், அந்தஸ்து, தந்தையினுடைய சப்போர்ட், இதெல்லாம் ஒன்பதாம் இடம் குறிக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். ஆன்மீக சுற்றுலா மேஷராசி அன்பர்கள் சென்று வருவார்கள். தர்மம் தானம் செய்வார்கள். ஆலய திருப்பணிகளை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆன்மீக அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் அதிகமாகும். தீர்த்த யாத்திரை சென்று வருவார்கள்.
தாங்கள் நினைத்தபடி அந்த கௌரவம், அந்தஸ்து அனைத்தும் அவர்கள் அடைவார்கள். அடுத்தது ஒன்பதாம் பார்வையால் பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் லாபம் நன்றாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உதவி கிடைக்கும், ஒத்துழைப்பு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள், ஏன்னா மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் இல்லையா, ஸ்தான பலம்தான் இல்லையே தவிர மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை அழித்து மூன்றுக்குரிய அந்த காரகத்துவங்களை வளர்ச்சி அடைய செய்வார். எப்பயுமே குரு இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கும் இடத்தை அந்த பாவக காரகத்துவங்க விஷயங்களை வளர்ச்சி அடைய செய்வார். அதனால் மூன்றில் இருக்கும் பொழுது அவர் எழுத்து, கட்டுரை, கவிதை, கற்பனை வளம் அனைத்தையும் பெருக்குவார். இந்த யூடியூப்பில் போட்டு சில விஷயங்களை அவங்க பெருமை புகழடைய வாய்ப்பு வரும் யூடியூப்புக்காரர்களுக்கெல்லாம். ஏன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவான் உட்கார்றார். சகோதர இளைய சகோதர சகோதரிகள் நல்லதொரு வளர்ச்சியான வாழ்க்கையை வளமோடு வாழ்வதற்கு இந்த குரு பகவானுடைய அமர்வு நன்மையை கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆதரவும் இவர்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.